Hi எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி சவுத் வியட்நாமில் நம்மளோட 7வது நாள் பயணம் சிட்டி டூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஐகானிக் பிளேசஸ் எல்லாம் காமிக்கிறதுக்காக ஒரு அரை நாள் நகர சுற்றுலாவில் வந்திருக்கோம்.
Hello Fashion TV. We from India. So today we visit Saigon. It's the best city in Vietnam. We together with 33 people.
ஒரு லெட்டர் இந்தியாவுக்கு வரது தெரியும், எத்தனை நாள் ஆகணும் கேளு.
How many days to India? About 1 month. 1 month. 1 month ஆகுமா?
நீ லெட்டர் போட்டால் ஒரு மாதம் கழிச்சு தான் ஊருக்கு.
ஆமா ஆமா, வியட்நாம்ல வந்து இன்னைக்கு லெட்டர் போட்டோம்னா ஒரு மாசம் கழிச்சு வருமா?
சார் ஒரு மாதம் கழிச்சு வந்துருமா கவர் ஊருக்கு?
ஆமாம்.
எல்லாரும் அப்படியே அந்தந்த மரத்துக்கிட்ட போயிருங்க, அந்த மரத்துக்கிட்ட. நானும் என் பேரன் மட்டும்தான் வந்திருக்கோம். அதே இவ்வளோ நல்லா பார்த்துக்கிறேன். தனியாக லேடிஸ் வந்தால் கூட நம்பி வரலாம். எல்லாரும் வாங்க.
இப்போ சுபர்ணா ட்ராவல்ஸ்னு அவரோட ட்ராவல்ஸில் நாங்கள் வியட்நாம் வந்திருக்கிறோங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. 1 வீக் எல்லாரும் சுற்றி பார்த்தாச்சுங்க. நீங்கள் வந்தால் மட்டும் போதும், எல்லாத்தையும் கவனிச்சுக்குவார்.
மத்தியானம் அருமையான சாப்பாடு போட போகிறார் மாமா மசாலாவில். அது சாப்பிட்டுட்டு ஐயோ நம்முடைய டூர் முடியுதே அப்படிங்கிற கவலையோடு நாங்கள் போக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோங்க. இது எனக்கு மட்டும் சொல்லலைங்க, எங்களோட வந்த 32 பேருக்கு இதே எண்ணம் தான். இந்த கார்த்திகை விட்டு போகிறோம், சாப்பாடை விட்டு போகிறோம், அனாயை விட்டு போகிறோம், இந்த சுகத்தை விட்டு போகிறோமேங்கிறது எல்லாருக்குமே கவலையாக இருக்குது. ரொம்ப.
எங்கே சார் வந்திருக்கோம்?
சார், நம்ம வந்து சிட்டி டூரில் இதனோட மைய பகுதின்னு சொல்லலாம். Ho Chi Minh City சைகோனில் முன்னாடி பார்க்கலாம் பிட்டாக்ஸா டவர், அந்த லாங்கஸ்ட் டவர். ஸோ அதுக்கு முன்னாடி இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஐகான் பில்டிங், சிட்டி ஹால்னு சொல்லுவாங்க. நம்ம Ho Chi Minh father of the nation, அவரோட ஒரு statue with background city hall, ஒரு ஃபோட்டோ ஸ்டாப்காக நிறுத்தியிருக்கோம்.
வியட்நாமா பாருங்க எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்குது பாருங்க. அந்த நாடெல்லாம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்க. பார்க்கறது செமையா இருக்கு இந்த இடம்லாம். புத்தர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம், வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
லேடி புத்தா
எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க.
போன்சாய்
இந்த அளவுக்கு சைஸ் பண்ணி
வளராது. இதெல்லாம் 50 வருஷம் 100 வருஷம் மரமாக இருக்குமா?
இந்த அளவுக்கு சைஸ் பண்ணி விடுறாங்க.
ம்.
நான் அந்த பக்கம் அழிச்சிட்டேன் கேட்டு.
அங்க தூங்குறது மாதிரி இருக்கு, இங்க நிக்கிறது மாதிரி இருக்குங்க.
ம்.
பாருங்க, எல்லா தலையிலயும் பாருங்க ஹெல்மெட்டை.
Helmet, mask.
Mask.
Hi எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி சவுத் வியட்நாமில் நம்மளோட 7வது நாள் பயணம், சிட்டி டூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஐகானிக் பிளேசஸ் எல்லாம் காமிக்கிறதுக்காக ஒரு அரை நாள் நகர சுற்றுலாவில் வந்திருக்கோம். அதில் இது வந்து பார்த்திங்கன்னா கேத்திட்ரல். இப்போ வந்து ரினோவேஷன் நடந்துட்டு இருக்கனால யாரும் உள்ளே போகல. பட் ஆனால் ஓல்டு போஸ்ட் ஆஃபீஸ் கிட்டத்தட்ட 1891 கட்டப்பட்ட போஸ்ட் ஆஃபீஸ், ஃப்ரெஞ்சு ஆர்கிடெக்சரில் இருக்கும். ஐகான் ஆஃப் சவுத் வியட்நாம் சொல்லலாம். ஸோ அங்கே எங்கள் கெஸ்ட்டோட உள்ளே போய் ஒரு விசிட்காக வந்திருக்கோம். இதை முடிச்சுட்டு அடுத்து இன்னும் நிறைய இடங்கள் நாங்கள் போக போகிறோம். பின்னாடி பார்க்குறதா இண்டிபெண்டன்ட் பேலன்ஸ். இங்கே பாருங்கள், பார்க்கு கிட்டத்தட்ட 12 ஹெக்டார். எல்லாம் பாருங்கள், அவங்கவுங்க ஜாலியாக அப்படியே உட்காந்து அவங்களோட பொழுதை கழிக்கிறாங்க. இங்கே சனி ஞாயிறு விடுமுறை, ஹாலிடே. மரங்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ மிகப்பெரிய மரங்கள் சிட்டி சென்டரில். ஸோ இண்டிபெண்டன்ட் பேலஸ் நம்ம வந்து இப்போ சிட்டி டூரில் இருக்கோம், city sight seeing places. So அதில் வந்து நம்ம இண்டிபெண்டன்ட் பேலஸ் பாஸ் பை பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம இப்போ வந்து post office and Notre Dame cathedral, இந்த ஊரோட ஒரு ஐகான் பில்டிங் அப்படின்னா ஃப்ரெஞ்சுக்காரங்களால் அப்பயே 18th செஞ்சுரியிலே கட்டப்பட்ட போஸ்ட் ஆஃபீஸ் தான். இப்போ நம்ம வந்து அடுத்து அங்கே நிறுத்துகிறோம்.
Old post.
அது ஒரு ஐகானிக் பில்டிங். அங்கே நேராக போனோம்னா அமெரிக்கா எம்பசி, அமெரிக்கா தூதரகம். நம்ம லெஃப்ட் சைடில் பார்க்குறது தான் அந்த கேத்திட்ரல் கட்டிகிட்டு இருக்காங்க, ரெனோவேஷன் நடந்துட்டு இருக்கு left side.
Hey, chalo. Taxi này, cái này mà quay phim Hello Fashion TV. We from India. So today we visit Saigon. It's the best city in Vietnam. We together with 33 people. We very happy to be here. And today the weather supports us. So right now we stay at the Paris Square, and over side that is the post office.
Hi எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி சவுத் வியட்நாமில் நம்மளோட 7வது நாள் பயணம், சிட்டி டூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஐகானிக் பிளேசஸ் எல்லாம் காமிக்கிறதுக்காக ஒரு அரை நாள் நகர சுற்றுலாவில் வந்திருக்கோம். அதில் இது வந்து பார்த்திங்கன்னா கேத்திட்ரல். இப்போ வந்து ரினோவேஷன் நடந்துட்டு இருக்கனால யாரும் உள்ளே போகல. பட் ஆனால் ஓல்டு போஸ்ட் ஆஃபீஸ் கிட்டத்தட்ட 1891 கட்டப்பட்ட போஸ்ட் ஆஃபீஸ், ஃப்ரெஞ்சு ஆர்கிடெக்சரில் இருக்கும். ஐகான் ஆஃப் சவுத் வியட்நாம் சொல்லலாம். ஸோ அங்கே எங்கள் கெஸ்ட்டோட உள்ளே போய் ஒரு விசிட்காக வந்திருக்கோம். இதை முடிச்சுட்டு அடுத்து இன்னும் நிறைய இடங்கள் நாங்கள் போக போகிறோம்.
செல்லுல நம்ம மூஞ்சி உள்ள தெரியும்.
ஓல்டு போஸ்ட் ஆஃபீஸ் பாருங்க, அங்கே ஸ்டாம்ப் வாங்கி எல்லாம் அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க. ஆர்கிடெக்சர் கட்டிடக்கலையை பாருங்க. அவர் தான் ஹோச்சிமின்.
ஏய், ஒரு லெட்டர் இந்தியாவுக்கு வர தெரியும், எத்தனை நாள் ஆகணும் கேளு.
How many days to India? About 1 month. 1 month. 1 month ஆகுமா?
நீ லெட்டர் போட்டால் ஒரு மாதம் கழிச்சு தான் ஊருக்கு.
ஆமா ஆமா, வியட்நாம்ல வந்து இன்னைக்கு லெட்டர் போட்டோம்னா ஒரு மாசம் கழிச்சு வருமா?
சார் ஒரு மாதம் கழிச்சு வந்துருமா கவர் ஊருக்கு?
ஆமாம்.
Sir இது பச்சை விழுந்தோன்னே போங்க, அதான் சிட்டி ஹால். அங்கே பாருங்கள் ஹோச்சிமினோட சிலை இருக்கும்.
எதுங்க?
ரைட்டில் இந்த city hall.
What? They bring the flower and they prepare for the flower festival.
When
Sales bar.
Next month, next week. They repair this, they redesign look like snake.
எங்கே சார் வந்திருக்கோம்?
சார் நம்ம வந்து சிட்டி டூரில் இதனோட மைய பகுதின்னு சொல்லலாம். Ho Chi Minh City சைகோனில் பின்னாடி பார்க்கலாம் பிட்டாக்ஸா டவர், அந்த லாங்கஸ்ட் டவர். ஸோ அதுக்கு முன்னாடி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐகான் பில்டிங், சிட்டி ஹால்னு சொல்லுவாங்க. நம்ம Ho Chi Minh father of the nation, அவரோட ஒரு statue with background city hall, ஒரு ஃபோட்டோ ஸ்டாப்காக நிறுத்தியிருக்கோம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய மியூசிக்
Renaissance á.
Vấn đề là giờ mình ra nó có chỗ để mình đậu không, giờ mình tới đâu hay tới đó chứ.
கன்சர்ட்ஸ், இசை நிகழ்ச்சிகள், பெரிய பெரிய அரங்கேற்றங்கள் நடக்கக்கூடிய கட்டடம் தான் அந்த லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய ஓப்பரா ஹவுஸ்.
Thì chỗ Renaissance nó dài hơn, thường thường chỗ đó cũng đậu được còn chừng 5 chiếc 45 chỗ.
So right சைடில் போனது city hall.
Thường nó có chỗ trống nhiều hơn bên Majestic.
இங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் ஒர்க் பண்ணக்கூடிய கட்டிடம்.
Mình cứ ra chỗ nào trống được mình đậu.
So இன்றைக்கும் வந்து வியட்நாம் அப்படின்னா சில கட்டிடங்களை வந்து டிவியில் காமிப்பாங்க. அதில் ஒரு இடம் தான் நம்ம இப்போ போயிட்டு வந்த அந்த city hall with Ho Chi Minh statue. அடுத்து வந்து இதனோட ரிவர் சைட், அதாவது இங்கே இருக்கக்கூடிய இது வந்து கமர்ஷியல் சிட்டி. நம்ம எல்லாமே பார்ப்பீங்க, எல்லாமே உயரமான கட்டிடங்கள், வித்தியாசமான ஆர்கிடெக்சர் அதெல்லாம். ஸோ இங்கே வந்து இருக்கக்கூடிய மிக உயரமான கட்டிடம் அப்படின்னா லேண்ட்மார்க் 21 அப்படின்ற ஒரு அப்பார்ட்மெண்ட் பில்டிங் தான். அதுக்கடுத்து வந்து பிட்டக்ஸோ டிவி டவர் மாதிரி, பிட்டக்ஸோ டவர் இங்கே இருக்கக்கூடிய ஒரு டவர் பில்டிங். நம்ம அந்த ரிவர் சைட்லேருந்து பார்க்கும்போது நமக்கு வந்து ஃபோட்டோ ஸ்டாப்புக்கு இந்த சிட்டியோட அழகு நம்ம தெரியலாம். நம்ம மற்ற ஊரை பார்க்கும்போது இது எல்லாமே உயரமான கட்டிடங்கள், ஒரு கமர்ஷியலாக இருக்கும். Ho Chi Minh City, South Vietnam. So அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பயணத்தில் அடிஷ்னலாக இப்போ வந்து நம்ம வந்து இங்கே இருக்கக்கூடிய வார் மியூசியம் ஆட் பண்ணியிருக்கேன் இப்போது. ஸோ எல்லாருக்கும் காமிக்கணும் அப்படின்ட்டு ஃபஸ்ட் டைம் தான் நானும் இப்போ போக போகிறேன்.
That statue fights again with the Mongolia.
கிட்டத்தட்ட $7 ஒருத்தருக்கு நம்ம பே பண்ணுறோம்.
Trần Hưng Đạo here.
நம்ம வந்து இப்போ இந்த சிட்டியோட ரிவர் சைடு அண்ட் ஆல்சோ இந்தாண்ட இருக்கக்கூடிய உயரமான கட்டிடங்களில் ஒரு ஃபோட்டோ ஸ்டாப்புக்காக நல்லாயிருக்கும்.
We stop here.
ஸோ அதனால் இறங்கி வாங்க, ரோடை கிராஸ் பண்ணி அந்தாண்ட ரிவர் சைடு போயிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு திரும்ப பேக் டு பஸ்.
You over there and cross the road.
அதுக்கு மேலே தான் எல்லாரும் அப்படியே அந்த மரத்துக்கிட்ட போயிருங்க, அந்த மரத்துக்கிட்ட. Yeah, from there is good.
Sir இப்போ எங்கே சார் போயிட்டுருக்கோம்?
ஹாய் சார், சிட்டியோட வியூ பார்க்கறதுக்காக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிவர் சைடு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். என் பேக்ரவுண்டில் பார்க்கலாம் அந்த பிடெக்ஸோ டவர் ஆகட்டும், இங்கே ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்களா இதனோட சிட்டியோட அமைப்பு, வியூ, இதெல்லாம் காமிக்கிறதுக்காக ஒரு அருமையான ஃபோட்டோ ஸ்டாப் இடம் தான் இந்த ரிவர் சைட். தூரமாக பார்க்கலாம் ஒரு லாங்கஸ்ட் டவர், அதான் landmark 21, the biggest building in Saigon. இது பார்த்தீங்கன்னா ஹெலிபேட் லேண்டிங்கோட இருக்கக்கூடிய உயரமான கட்டிடம், பிடெக்ஸோ டவர் பில்டிங் பார்க்குறீங்களா? கமர்ஷியல் பில்டிங் தான், ஆஃபீஸ் பில்டிங். அப்படியே இங்கே ஒரு அப்படியே ஃப்ரீ டைம் எல்லாரும் ஒரு ஃபோட்டோ இங்கே நில்லுங்க சார்.
என்ன ஹெலிபேட்ல ஹெலிகாப்டர் வந்து இறங்கும்.
இந்த பிரிட்ஜோட நல்லா இருக்கு சிட்டி வியூ. இங்கே ஒரு குரூப் ஃபோட்டோ.
வியட்நாமா பாருங்க எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்குது பாருங்க. அந்த நாடெல்லாம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்க. பார்க்கறது செமையா இருக்கு இந்த இடம்லாம்.
எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டாரு. ஒரு பேரண்ட்ஸ் எப்படி கவனிச்சுக்கிறாரோ அந்த மாதிரி இருக்கும். ஒரு சின்ன ஒரு இது கூட நம்ம ஹிண்ட்ரன்ஸ் இருக்கவே இல்லை. Hats off to Karthik and Steve. ரொம்ப நல்லா from the day one till the end வரைக்கும் அவ்வளோ சந்தோஷமா இருந்தோம். எல்லாரும் ஒரு ஃபேமிலி ஆட்டம் இருந்து ஒரு ப்ராப்ளமும் இருக்குல்ல. கரெக்ட் டைமுக்கு எல்லாம் காமிச்சார். அண்ட் மோர் தென் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்ப நல்லா பண்ணாரு. ரியலி I appreciate this. இந்த மாதிரி நான் எங்கேயுமே நான் போகல. Have got so many இது நிறைய ட்ரிப்பு போயிருக்கேன். பட் இந்த மாதிரி எங்களை கவனிச்சிக்கிட்டது எதுவுமே இல்லை. மெயினாக food will be the problem நமக்கு. அது நல்லா கிடைச்சிட்டாவே will be very happy. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எல்லாரும் நல்லா பார்த்துக்கிட்டாரு. எந்த ப்ராப்ளம். இப்போ நான் வந்து இன்ஃபேக்ட் நான் லேட்டாக போக போகிறேன், அதுக்கும் எல்லாம் ஏற்பாடும் பண்ணிட்டாரு அவரு. எனக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. ஈவினிங் என்னை பிக்கப் பண்ணுறதுக்கு தனியாக டாக்ஸி அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. கூட்டிட்டு வா ஏர்போர்ட்டுக்கு. எனக்கு நைட் மிட் நைட் தான் ஃப்ளைட்டு. எனக்கு அதுக்கு எல்லாமே பண்ணியிருக்கேன். இன்ஃபேக்ட் நானும் என் பேரன் மட்டும்தான் வந்திருக்கோம். அதே இவ்வளோ நல்லா பார்த்துக்கிறேன். தனியாக லேடிஸ் வந்தால் கூட நம்பி வரலாம். எல்லாரும் வாங்க, இவரோட இது பண்ணுங்க. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நல்லாவே காமிப்பாரு. அவர் ஐட்டினரியில இல்லாததை கூட காமிச்சிருக்காரு. அதுதான் மெயின் I mean highlight of this tour. நிறையா இது பார்த்தோம், ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Really I'm very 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 happy. Hats off to Karthik and his team.
வணக்கம். கார்த்தி எனக்கு 15 வருஷமாக பழக்கம். ஆனால் ஃபஸ்ட் டைமாக இப்போ டூர் வந்திருக்கிறேன். சுபர்ணா டூரில் ரொம்ப அருமையாக பண்ணிருக்கிறாரு. எங்கே போனாலும் ஃபுட்டு நல்லா வாங்கி கொடுக்குறாரு. நல்லா எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு கொண்டு போய் காட்டுறாரு. ரொம்ப சிறப்பாக பண்ணுறாரு. ரொம்ப அருமையாக பண்ணுறாரு. நான் போய் இப்போ நான் கார்த்திக்கு ரெக்கமெண்ட் பண்ணி பல பேர் இங்கே வந்து ஜாயிண்ட் ஆகி ரெகுலராக வந்துட்டுருக்குறாங்க டூரு. இனி மேலே மேலே நல்லா வளர்ச்சி ஆகணும். நிறையா பேர் வருவாங்க.
எந்த ஊர்லேருந்து வரீங்கன்னா உங்கள் பேர் என்னண்ணா?
நாங்கள் திருப்பூர்லேருந்து வர்றோம்.
திருப்பூர்லேருந்து ஆரம்பெக்ஸ்.
என்ன கம்பெனிங்கண்ணா?
கம்பெனி பேர் ஆர்எம் டெக்ஸு கார்மெண்ட்ஸ் தயார் பண்ணுறோம். திருப்பூர்லேருந்து வந்திருக்கிறோம்.
Thank you thank you thank you
Okay, thank you.
பேர் விஜயாங்க. நாங்கள் திருப்பூர்லேருந்து வரோம். நாங்கள் ஆர்எம் டெக்ஸ்ன்னு கார்மெண்ட்ஸ் வச்சுருக்கிறோங்க. கார்த்தி எங்களுக்கு ஒரு 10 வருஷமாக தெரியும். இப்போ சுபர்ணா ட்ராவல்ஸ்னு அவரோட ட்ராவல்ஸில் நாங்கள் வியட்நாம் வந்திருக்கிறோங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. 1 வீக் எல்லோரும் சுற்றி பார்த்தாச்சுங்க. நீங்கள் வந்தால் மட்டும் போதும், எல்லாத்தையும் கவனிச்சுக்குவார். எங்கே ஏற்றணும் ஏற்றி இறக்கி எல்லாமே கவனிச்சுக்குவாருங்க. எந்த ஏஜ் குரூப் பீப்புளாக இருந்தாலும் நல்லா கவனிச்சுக்குவார். டென்ஷனே இல்லை. நீங்கள் பேக் பண்ணிவிட்டு அமௌண்ட் கட்டிட்டு வந்தீங்கன்னா போதும், சிறப்பாக இருக்கும். ஃபுட்டு எல்லாமே எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு சூப்பர். வாழ்க வளமுடன் கார்த்திக்.
thank you thank you sir.
Hello, என் பேர் சண்முகங்க. எனக்கு வயசு 78. நான் வந்து என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸினுடைய 2 மச்சனை, அவங்களுடைய ஒய்ஃபு, என்னோடய ஒய்ஃபு, என்னுடைய சிஸ்டர் எல்லாரும் சேர்த்து 7 பேர் வந்திருக்கிறோங்க. இன்றையோட எங்களுடைய இது முடிஞ்சு இன்றைக்கி நாங்கள் திருப்பி இந்தியாவுக்கு கிளம்புறோம். இருந்தாலும் பாருங்கள், நம்ம கார்த்திக் வந்து STTC சேர்ந்த கார்த்திக் வந்து எங்களை இந்த லாஸ்ட் டேயில் கூட சிட்டி ஹாலில் கொண்டு வந்து சுற்றி சுற்றுன்னு சுற்றி ஒரு இடம் விடாமல் காட்டிகிட்டு இருக்கிறாருங்க. இதெல்லாம் வந்து எங்கள் ஐட்டினரியில் பாதிக்கு மேலே கிடையாது. ஆனால் எல்லா இடமும் இன்றைக்கும் காட்டுறாரு. மத்தியானம் அருமையான சாப்பாடு போட போகிறாரு மாமா மசாலாவில். அது சாப்பிட்டுட்டு ஐயோ நம்முடைய டூர் முடியுதே அப்படிங்கிற கவலையோடு நாங்கள் போக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோங்க. இது எனக்கு மட்டும் சொல்லலைங்க, எங்களோட வந்த 32 பேருக்கு இதே எண்ணம் தான். இந்த கார்த்திகை விட்டு போகிறோம், சாப்பாடை விட்டு போகிறோம், அனாயை விட்டு போகிறோம், இந்த சுகத்தை விட்டு போகிறோமேங்கிறது எல்லாருக்குமே கவலையாக இருக்குது. ரொம்ப அருமையாக அரேஞ்ச் பண்ணிருக்காருங்க. அது எப்படி சொல்கிறது எனக்கு தெரியல. நாங்கள் அனுபவித்த மாதிரி நீங்களும் வந்து சுகத்தை அனுபவிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு அதோடைய சுகம் என்னன்னு தெரியுங்க. வந்து பாருங்கள்.
வந்து லேட் ஆகுமா?